வணக்கம். அருள்முனைவர் I. S. Alphonse, Thembavani. பாயிரம், பாடல் எண் நான்கு. சூசை உற்றன வரங்கள் தூய் கடல் கடத்தல் இல்லால் ஓசை உற்றொழுகமிர்தம் உடைய கடல் என் நண்ணி பூசை உற்றதனை நக்க புக்கன உளத்தை தூண்டும் ஆசை உற்று ஊமனேனும் அருங்கதை அறையலுற்றேன். சூசை பெற்ற வரமெனும் கடலை கடத்தல் இயலா. ஆதலால் முதலில் அதன் ஓசையை உற்று கேட்டு அமைந்தேன். பின் அது அலையால் கரை வந்தோடும் அமிர்த கடல் என்று கண்டு அணுகினேன். பின்னும் நெருங்க அஞ்சி எட்ட நின்று வணங்கினேன். அதனை கையால் தொட்டு நாவால் நக்கிக் கொள்ள உளத்தை தூண்டிய ஆசைக்கு உட்பட்டேன். அதற்கு துணிந்த நான் ஓர் ஊமைக்கு சமமானவன். எனினும் இவ்வரிய கதையை செய்யுளால் சொல்ல துணிந்தேன். நன்றி.